வணக்கம் friends, welcome to AR lifestyle. இன்றைக்கி ரெசிபி வித்தியாசமாக கொய்யா வச்சு சட்னி செய்ய போகிறோங்க. ரொம்ப ஹெல்த்தியாக, ஈஸியாக, டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீடியம் சைஸில் கொஞ்சம் காய் வாட்டமாக 2 கொய்யா எடுத்து வச்சுருக்கேங்க. பழமாக எடுக்கக்கூடாது, ரொம்ப இனிப்பாக இருக்கும். கொஞ்சம் காய் வாட்டமாக எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், இது போல் கொஞ்சம் காய் வாட்டமாக எடுத்துக்கோங்க. கொய்யாவை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. உள்ளே இருக்கிற அந்த கொட்டையெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க, அப்படியே சேர்த்துக்கணும். இது இருக்கட்டும்ங்க. ஸ்டவ்வில் வானல் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சூடேறட்டும். கொய்யா சட்னி செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் 15 to 20 எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒன்று உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், புளி நெல்லிக்காய் சைஸுக்கு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. வரமிளகாய் 6 எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் நல்லா சூடேறிடுச்சு. ஃபஸ்ட்டு ஜீரகமும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சமாக வறுத்துக்கலாம், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. கலர் மாறிடக்கூடாதுங்க, லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். நம்ம ரொம்ப கிறிஸ்பியாக வறுத்துட்டோம்னா சட்னியோட கலர் மாறிடும். கடலைப்பருப்பு வறுத்தது போதுங்க. இப்போ பூண்டும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வரமிளகாவும் கிறிஸ்பி ஆகணுன்ற அவசியம் கிடையாதுங்க, லைட்டாக வறுத்து விட்டால் போதும். நான் வந்துட்டு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயத்தில் செய்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயத்தில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இல்லைன்னா பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். மிளகா வறுப்பட்டது போதும். சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கூடவே புளியும் சேர்த்துக்கலாம். புளியில் நார் கொட்டெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. சேர்த்து வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் கூட லைட்டாக வதக்கினா போதும். காரம், புளிப்பு, இனிப்புலாம் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கொய்யா சட்னி. கொய்யா பழமாக நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க, உள்ளே உள்ள அந்த கொட்டையினால். இது போல் சட்னியாக செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் வதங்கினது போதுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொய்யா சேர்த்துக்கலாம். கொய்யா சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இந்த சைஸில் கட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். AR lifestyle tvm இதுதாங்க என்னுடைய சேனல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கொய்யாவில் விட்டமின் சி அதிகமாக இருக்குங்க. அயன், கால்சியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது.
கொய்யா இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி எடுத்து சேர்த்து வதக்கி விட்டுடலாம். கொத்தமல்லி ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா சேர்த்து வதக்கி விடுங்க, வாசனை அப்படியே நிற்கும். நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணுங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சோம்னா கொட்டெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும், சாப்பிடவே பிடிக்காது. அதனால் ரொம்ப நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த அளவுக்கு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். ஆயில் அரை ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஆயில் சூடேறட்டும். அதுக்குள்ளே சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடுகும் ஜீரகமும் பொரியட்டும். உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். வரமிளகாய் 1 சேர்த்துக்கலாங்க. நீல மிளகாய் வந்தால் 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பவுலில் இருக்கிற சட்னியில் இந்த தாளிப்பு எடுத்து சேர்த்துடலாங்க. ஒரு 5 நிமிஷம் தாங்க. சட்னி எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ தாளிப்பு எடுத்து பவுலில் சேர்த்துக்கலாம். கொய்யா சட்னி ரெடி. ஊத்தப்பம், தோசை, இட்லிக்கெலாம் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரியே இல்லாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக இது போல் கொய்யா சட்னி செய்து கொடுத்து அசத்துங்க. சுட சுட ஊத்தப்பம், தோசைக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த கொய்யா சட்னி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வெங்காயம், வரமிளகாய், புளியெலாம் உங்களுக்கு ஏற்ற போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பிக்னர்ஸும் ஈஸியாக செய்திருவாங்கங்க. அந்தளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி தாங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமான விஷயங்க, இன்னொரு முறை சொல்லிடுறேன். சட்னி அரைக்கும் போது நல்லா பேஸ்ட் போல் அரைக்கணுங்க. அப்போ தான் அந்த கொட்டெல்லாம் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னியில் நான் வந்துட்டு தண்ணியே சேர்க்கலைங்க. எங்களுக்கு இது போல் கெட்டி சட்னியாக தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க சட்னியில். Thank you.